வணக்கம், இது rachiyam. பங்களாதேஷில் மாணவர் போராட்டம் தீவிரமடைந்ததால் பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து வெளிநாடு ஒன்றுக்கு தப்பிச் சென்றுள்ளார். இவர் இந்தியாவுக்கு புறப்பட்டிருக்கலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஆர்ப்பாட்டக்காரர்கள் நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு தீ வைத்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவித்தன. கடந்த 1971ஆம் ஆண்டு பங்களாதேஷில் விடுதலை போராட்டத்தில் உயிரிழந்த படைவீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலை வாய்ப்புகளில் 30% ஒதுக்கீடு வழங்க வேண்டுமென்ற நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து கடந்த ஜூலை மாதம் மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் நடத்திய தாக்குதலில் 200க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். காவல்துறையினரை ஏவி போராட்டக்காரர்களை கொன்றதுக்கு நீதி கேட்டு ஞாயிற்றுக்கிழமை பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவின் மத்திய சதுக்கத்தில் குவியத் தொடங்கினர். மேலும் பல்வேறு நகரங்களிலும் பங்களாதேஷில் போராட்டங்கள் வெடித்தன. பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து போராட்டக்காரர்கள் இனி மக்கள் யாரும் அரசுக்கு வரி செலுத்தக்கூடாது என்றும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஜவுளித்துறை தொழிலாளிகள் வேலை நிறுத்தம் மேற்கொள்ள வேண்டும் என்றும் நாடு தழுவிய ஒத்துழைப்பு போராட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். கட்டிடங்கள், வாகனங்களுக்கு போராட்டங்கள் தீ வைத்தனர். அதே போல போராட்டத்தை கட்டுப்படுத்த காவல்துறையினர் எறிகுண்டுகளை வீசினார்கள். போராட்டக்காரர்களும் காவல்துறையினர் மீது பதில் தாக்குதல் நடத்தினர். போராட்டத்தில் மட்டும் 94 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் நேற்று முன்தினம். இதன் காரணமாக இதுவரை போராட்டத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 300 கடந்திருக்கின்றது. முப்படை தளபதிகள், காவல்துறை தலைவர் உட்பட பல்வேறு பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்திய பிரதமர் ஷேக் ஹசீனா அரசுக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் மாணவர்கள் இல்லை, அவர்கள் தீவிரவாதிகள், நாட்டை சீர்குலைக்கும் நோக்கில் இந்த போராட்டத்தில் அவர்கள் இறங்கியிருக்கிறார்கள், மக்கள் இந்த நாச வேலையை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். பிரதமர் ஷேக் ஹசீனா பதவி விலக வலியுறுத்தி மாணவர் போராட்டம் தீவிரமடைந்ததுடன் நாடு தழுவிய ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டது. இணைய சேவையும் முடக்கப்பட்டது. அதோடு 3 நாள் தேசிய விடுமுறையும் அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தலைநகர் டாக்கா நோக்கிய பேரணியை மாணவர்கள் தீவிரப்படுத்தினர். இதனால் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் 6 பேர் கடந்த திங்கட்கிழமை கொல்லப்பட்டிருந்தார்கள். நேற்றைய தினம் பல்வேறு நகரங்களில் இருந்தும் டாக்கா வந்தடைந்த மாணவர்கள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் மாளிகைக்குள் நுழைந்து இதனால் அங்கு நிலைமை மேலும் பதற்றம் நிறைந்ததாக மாறியிருந்தது. இதனிடையே பங்களாதேஷில் ராணுவ தலைமை தளபதி மற்றும் அரசியல் தலைவர்களுடன் ஆலோசனை மேற்கொண்ட ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பாதுகாப்பு கருதி அவர் அங்கிருந்து வெளிநாட்டுக்கு ஹெலிகாப்டரில் புறப்பட்டு விட்டதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சி மூலம் உரையாற்றிய ராணுவ தலைமை தளபதி வார்கர் உஸ் ஜமான் இடைக்கால அரசை ராணுவம் அமைக்கும், அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதன் பின்னணியில் இருந்தவர்கள் நீதியை முன் நிறுத்தப்படுவார்கள் என தெரிவித்திருந்தார். பங்களாதேஷ் தேசிய கட்சி, ஜாதிய கட்சி, ஜமாத் இஸ்லாமி உள்ளிட்ட அரசியல் கட்சிகளுடன் ராணுவ தளபதி ஆலோசனை மேற்கொண்டிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருந்தது. இதேவேளை பங்களாதேஷில் பெரும் உயிர் சேதங்களை ஏற்படுத்திய அரச எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை அடுத்து நாட்டை விட்டு தப்பிச் சென்ற பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்திருந்தார். தலைநகர் டாக்காவில் திரண்ட ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் பிரதமரின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்துக்குள் நுழைந்த நிலையில் 2009 தொடக்கம் ஆட்சியில் இருக்கும் 76 வயதான ஹசீனா ஹெலிகாப்டரில் அண்டை நாடான இந்தியாவின் திரிபுரா மாநில தலைநகர் அகர்தாலாவை சென்றிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பிரதமர் ராஜினாமா செய்ததை அறிவித்த ராணுவ தளபதி ஜெனரல் வர்கார் ஜுமைன் இடைக்கால அரசு ஒன்று அமைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அரச தொழில்களில் இடஒதுக்கீடு வழங்குவதற்கு எதிராக கடந்த மாதம் வெடித்த மாணவர் ஆர்ப்பாட்டம் பின்னர் அரசு எதிர்ப்பு போராட்டமாக மாறியது. இதில் கடந்த ஜனவரியில் இடம்பெற்ற எதிர்க்கட்சிகள் புறக்கணித்த தேர்தலில் தொடர்ந்து நான்காவது முறையாக வெற்றியீட்டிய ஹசீனாவை பதவி விலகும்படி ஆர்ப்பாட்டக்காரர்கள் கோரினர். இதுவரை இடம்பெற்ற வன்முறைகளில் 280க்கும் அதிகமானவர்கள் கொல்லப்பட்டு ஆயிரக்கணக்கானவர்கள் காயமடைந்திருந்தார்கள். இந்த நிலையில் தற்போது 300க்கும் மேலானோர் உயிரிழந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சிகள், அதாவது கட்சிகளின் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்திய ராணுவ தளபதி ஜமான் ஜனாதிபதி முகமது சகாபுதீனை சந்தித்து அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி கலந்துரையாடியிருந்தார். நாடு புரட்சிகர காலத்தில் இருக்கிறது என்று கடந்த ஜூன் மாதம் 23ஆம் தேதியே ராணுவ தளபதியாக பதவியேற்ற 58 வயதான ஜமான் குறிப்பிட்டார். அனைத்து கொலைகள் மற்றும் அநீதிக்காகவும் நீதி நிலைநாட்டப்படும் என்று நான் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். நாட்டின் ராணுவத்தின் மீது நம்பிக்கை வைக்கும்படி உங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அனைத்து பொறுப்பையும் நான் ஏற்பதோடு மனம் தளர வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்று தொலைக்காட்சியில் உரையாற்றிய ஜமான் மேலும் சொல்லியிருந்தார். நீங்கள் அனைவரும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்கள், எங்களுக்கு தர வேண்டும் அவகாசம். நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கலாம் என்று அவர் சொல்லியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் தலைநகர் டாக்காவில் திரண்ட ஆயிரக்கணக்கான மக்கள் கோஷங்களை எழுப்பி கொண்டாட்டத்தில் ஈடுபடும் காட்சிகளை தொலைக்காட்சியில் ஒளிப்படுத்தியிருந்தனர், ஒளிபரப்பியிருந்தார்கள். இதன்போது ஹசீனாவின் உத்தியோகபூர்வ வாசஸ்தலத்துக்குள் நுழைந்த ஆயிரக்கணக்கானவர்கள் வெற்றி கோஷங்களை எழுப்பி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டனர். அந்த வாஸ்தலத்தில் கூட்டம் அலைமோதியதோடு சில தொலைக்காட்சிகள், கத்திரைகள் மற்றும் மேசைகள் என பொருட்களை சுமந்து செல்வதையும் காண முடிந்தது. இந்த வாஸ்தலம் நாட்டில் அதிகம் பாதிக்கப்பட்ட இடமாக இருந்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த காணொலியை நாம் சமூக வலைதளத்தில் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சமூக வலைதளத்தை துறந்தாலே அதிக அளவில் இந்த பங்களாதேஷில் நடக்கின்ற இவ்வாறான ஒரு சம்பவங்கள் தான் அதிக அளவில் காணொலியாக வந்து கொண்டிருப்பதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. சரி, இப்படி இருக்க டாக்காவில் உள்ள ஷேக் ஹசீனாவின் தந்தையான நாட்டின் சுதந்திர தலைவர் ஷேக் முஜிபூர் ரஹ்மானின் பிரம்மாண்ட சிலை மீது ஏறிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் அந்த சிலையை கோடாரிகளால் தகர்த்து இருந்தனர். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பங்களாதேஷில் இடம்பெற்ற வன்முறையில் சுமார் 100 பேர் வரை கொல்லப்பட்ட நிலையில் அங்கு ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டிருந்தது. பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று கோரி மாணவ செயற்பாட்டாளர்கள் தலைநகரில் இருந்து பேரணியாக வந்திருந்தார்கள் தலைநகரை நோக்கி. இதன்போது காவல்துறையினர் மற்றும் ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் குறைந்தது அன்றைய தினத்தில் 6 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இதெல்லாம் இருக்க இன்னொரு பக்கம் பங்களாதேஷ் மீண்டும் வெடித்திருக்கின்ற அந்த மாணவர் போராட்டம் உருவாகியுள்ள அசாதாரண சூழல் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் ஷேக் ஹசீனா பதவியை ராஜினாமா செய்து அந்த நாட்டை விட்டு ஓடியிருக்கிறார், வெளியேறியிருக்கிறார். இந்த சம்பவம் ஸ்ரீலங்காவோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஸ்ரீலங்காவிலும் இவ்வாறான ஒரு நிலை, பிரதமர் ஜனாதிபதி நாட்டை விட்டு தப்பியோடிய சம்பவம் நிகழ்ந்திருந்தது. சரி, அது அப்படியே இருக்க இங்கால போனா பிரிட்டன்ல தஞ்சங்கோரியாளர்களுக்கு தங்கியுள்ள அந்த விடுதிகள், கட்டடங்கள் மற்றும் வாகனங்கள் தீ வைக்கப்பட்டு குடியேறிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் தீவிரமடைந்திருக்கும் நிலையில் பிரதமர் ஹெஜிர் இஸ்மார் காவல்துறை தலைவருடன் நேற்றைய தினம் அவசர பேச்சுவார்த்தை ஒன்றை நடாத்தியிருந்தார். வடமேற்கு இங்கிலாந்தில் உள்ள சவுத் போர்ட்டில் கத்திக்குத்து தாக்குதல் ஒன்றில் 3 சிறுமிகள் கொல்லப்பட்ட சம்பவத்தை அடுத்து கடந்த ஒரு வாரமாக நாட்டில் பல பகுதிகளில் வன்முறைகள் வெடிப்பதோடு 420க்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கத்திக்குத்து தாக்குதலை நடத்தியவர் குடியேறியான கடும் போக்கு இஸ்லாமியவாதி என்று வதந்தி பரவிய நிலையில குடியேற்ற எதிர்ப்பு மற்றும் முஸ்லிம் எதிர்ப்பு குழுக்கள் வன்முறைகளில் ஈடுபட்டு வருகின்றன. எனினும் சந்தேக நபர் பிரிட்டனில் பிறந்த பயங்கரவாதத்துடன் தொடர்பு பட்டவர் இல்லை என்றும் காவல்துறையினர் சொல்லியிருக்கிறார்கள். காவல்துறையினர் மீது கல்லெறிந்து கடைகளில் வந்து கொள்ளையில் ஈடுபட்டு பள்ளிவாசல்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சொந்தமான கடைகள் மீது தாக்குதலில் ஈடுபடும் கலாச்சாரக்காரர்கள், கலகக்காரர்கள் இனவாத வெறுப்புணர்வை தூண்டி வருவதாக உள்துறை அமைச்சர் கூப்பர் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். பெரும்பாலும் முகமூடி அணிந்த இளைஞர்கள் பல நகரங்களில் வன்முறைகளில் ஈடுபட்டதோடு குடியேறிகள் நாட்டுக்குள் வருவதை குறிக்கும் வகையில் படகுகளை நிறுத்து என்றும் கோஷம் எழுப்பியிருந்தார்கள். உண்மையில் பல்வேறுபட்ட விடயங்கள் இப்படி நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இப்பொழுது இந்த பங்களாதேசனுடைய நிலை தற்போது பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பிரதமர் நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார். இருந்தாலும் இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் இப்பொழுது அந்த நாடு இருக்கின்றது, பங்களாதேஷ் இருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இந்த நிலையில் ஆர்ப்பாட்டம் குறைவதாக இல்லாட்டி கட்டுப்பாட்டுக்குள் வருவதாக தெரியவில்லை. இப்ப இருக்கக்கூடிய பொருட்களும் நகர்ந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இதனுடைய நிலவரம் எப்படி இருக்க போகின்றது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு ராச்சியத்தினூடாக இணைந்திருப்போம். வணக்கம்.